Hi hello, Brain mask பக்கத்திலிருந்து நான் உங்கள் ரஹ்மான். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் உள்ள அரும்பாக்கம், சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள பாஞ்சாலி அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்க ரிச் வுட் ஃபர்னிச்சர் கடைக்கு வந்திருக்கோம். ரெகுலராக இந்த கடைக்கு நான் 2-3 வாட்டி வீடியோ எடுத்திருக்கேங்க. ஆனால் நான் இன்றைக்கி வீடியோ எடுக்க வந்ததுக்கு முழு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து First Night கட்டில். எல்லாத்துக்கும் வந்து First Night கட்டில் ஞாபகத்துக்கு வருங்க. ஒரு கட்டில் வச்சு நாலா பக்கமும் ஒரு கம்பெல்லாம் ஊண்டி அப்படியே டிசைன் பண்ணி பூ மாலைலாம் தொங்க விட்டு அதில் தூங்குறதுக்கு ஒரு சுகம் இருக்கும்ல. அதே மாதிரி கட்டில் வந்து வாழ்நாள் ஃபுல்லாக தூங்கினா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அந்த கட்டிலை பார்க்க தான் வந்திருக்கேன். ஒரு பிரம்மாண்டமான First Night கட்டிலுங்க. இந்த கட்டிலில் இந்த செட்டப்பில் நீங்கள் டெய்லி படுத்தா எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? ஒரு என்ஜாயாக இருக்குமா இல்லையா? ஸோ இந்த கட்டில் இங்கே விற்கிறாங்கன்னு பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ரொம்ப பிரம்மாண்டமான கட்டிலுங்க. இந்த கட்டிலெல்லாம் எங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ரூமில் இருந்துச்சுன்னா அப்படியே டெய்லி மல்லிகைப்பூ வாங்கி போட்டு தொங்க விட்றான். மல்லிகைப்பூவை ரோஜா பூலாம் தொங்க விட்றான். டெய்லி நம்ம இப்போ என்ன தூங்குறோம் அப்படின்னு ஒரு என்ஜாயாக இருக்கும்ல. ஸோ இந்த கட்டில் வந்து இந்த கடையில் கிடைக்கிது. ஓகேங்களா? இதோட ரேட்டை வந்து நான் கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கடையில் ஏகப்பட்ட ஆஃபர்ஸோட சோஃபா, வீட்டுக்கு தேவையான அனைத்து ஃபர்னிச்சரும் வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து இந்த கடையோட ஸ்டாஃப் இருக்காப்புல, அவர்கிட்ட நான் கேட்குறேன். ஒன் பை ஒன்னாக அதெல்லாம் சொல்லுவாப்புல. கிளைமேக்ஸில் இந்த கட்டிலோட ரேட்டு எவ்வளோ அப்படின்னு நான் சொல்கிறேங்க. இந்த கட்டில் வாங்க விருப்பமா? இந்த கட்டிலை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் கோவிந்தராஜ் சார்.
கோவிந்தராஜ். இந்த ரிச் வுட்டில் நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க சார்?
ஆமாம் சார். நான் இங்கே வந்து 13 வருஷமாக இருக்கேன் சார் இங்கே.
13 வருஷமாக இருக்கீங்க. ரிச் வுட் கரெக்டான லொக்கேஷன் சொல்லுங்கள் சார்.
ஆமாம் சார். இது பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி அம்மன் கோயில் பக்கத்துலேயே இருக்குது சார். ஆப்போசைட்டில் பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு ஷோரூம் இருக்குது. அது exact opposite.
okay.
Total gas company இருக்குது, கடை இருக்குது. அது எதற்கு ஆப்போசைட்டில் இருக்குது சார்.
முக்கியமாக அரும்பாக்கத்தில் இருக்குது.
ஆமாம் சார், அரும்பாக்கத்தில்.
அதை முதல்ல சொல்லிடுங்க சார். சார் என்னென்ன டாப் கலெக்ஷன் மட்டும் இப்போ காட்டுறீங்க?
ஆமாங்க சார்.
ஏன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது உங்கள் கடையில்.
ஆமாம் சார்.
கீழே மேலே மொட்டை மாடியில் அப்படின்னு வெளியே கிளியேன்னு ஏகப்பட்ட கலெக்ஷன். எல்லா கலெக்ஷன் காட்டின டைம் ரொம்ப இருக்கும்.
ஆமாம், கிட்டத்தட்ட 250 கலெக்ஷன் மேலே இருக்குது சார் நம்மக்கிட்ட டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா.
டாப் கலெக்ஷன் மட்டும் காட்டுங்க. பா 250 கணக்கு டாப் மாடல் மட்டும் காட்டுங்க இப்போ. ஓகேங்களா?
ஆ சரிங்க சார்.
ஓகே சார். அது இல்லாமல் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கணும், அதை மட்டும் காட்டுங்க.
ப்ரைஸஸில் ஆமாம் சார்.
ஓகேங்களா? வாங்க போகலாம்.
நம்மக்கிட்ட எல்லாமே ரேட் ரீசனபுளாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் சார்.
ஓகே
அதே மாதிரி நம்ம வாங்குகிற மெட்டீரியல் எல்லாமே வந்து பல்காக வாங்குகிறோம்.
சரி.
ரைட்டாக நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டே அவங்ககிட்ட கிடையாது.
ஓகே
ஸ்ட்ரைட்டாக மேனுஃபேக்சரிங்லேயே வந்து நம்ம வாங்குகிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
அதனால் வந்து நம்ம காஸ்ட்டு கம்மியாக இருக்குது. நம்மளால் இந்த காஸ்ட்டு கம்மியாக கொடுக்க முடியுது.
ம்
எந்த ஷோரூமில் வேணால் கம்பேர் பண்ணுங்கள், நம்ம ரேட்டுக்கு யாராலும் கொடுக்க முடியாது. நம்மளுடைய குவாலிட்டியும் யாராலும் தர முடியாது சார்.
சரி.
சென்னையிலேயே எங்கே வேணாலும் விசாரிச்சுட்டு நம்ம கடைக்கு லாஸ்ட்டாக கூட வாங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது சார்.
ஓகே
இப்போ இந்த ரெக்லைனர் செட்டு பார்த்தீங்கன்னாக்கா 3 2 சிங்கிள் சார்.
ஓகே
மொத்தம் 3 சேர்ந்து வருது. இது ராக்கிங் ரொட்டேட்டிங் ஃபுல்லாகவே இருக்கும். 360 டிகிரி ரொட்டேட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நல்லா கம்ஃபர்டபுள் நல்லாயிருக்கும் சார். பெரிய ஹாலாக இருந்ததுனாக்கா நல்ல ஜம்முன்னு போட்டு ஹாயாக படுத்துக்கலாம்.
ஓ நல்லா அது வந்து ஆடும் தாலாட்டும் இல்லை?
ஆமாம் சார், தாளாட்டம் இருக்குது சார். அது நல்லா தாராளமாக தாளாடலாம், அருமையாக இருக்கும்.
ஓகே ஓகே.
இந்த செட்டு பார்த்தீங்க, இதில் கலர் 50 60 கலருக்கு மேலே இருக்குது சார்.
இதில் நிறைய கலர் வருதோ? பா இது ஃபுல்லாக அதே மாதிரி தான் மாடல் தான்.
இதில் அதே மாதிரி தான் சார். இது ஒரு மாடல் இருக்குது, அது ஒரு மாடல் இருக்குது, அது ஒரு மாடல் இருக்குது.
ஓகே. இதோட ப்ரைஸ் என்ன சார்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 1.25 லட்ச ரூபா சார். நம்மளாம் மார்க்கெட் ப்ரைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இப்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னாக்கா 90,000 தரோம்.
ஓகே ஓகே.
உங்களுடைய அதாவது சேனல் பார்த்து வரவங்க, Brain mask channel பார்த்து வரவங்களுக்கு நம்ம 80,000 தரோம் சார். இதெல்லாம் 80,000 தரோம் சார்.
80,000 தரீங்களா? சூப்பர் சார். நல்லா நிறைய கலர் இருக்குல்ல?
நிறைய கலர்ஸ் இருக்குது சார். இது நமக்கு இடம் இல்லைங்க ஆக்சுவலாக. அதனால் ஒரு செலக்டடாக நம்ம கலெக்ட் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே, சரி.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த புக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கும். இந்த இருக்கு பார்த்தீங்களா? ரெண்டு.
ஓ, இதில் இருக்கோ கலெக்ஷன் தான்.
ஆமாம் சார், ரெண்டு புக்ஸ் இருக்குது சார்.
ஓகே ஓகே ஓகே, சரி சார்.
இதில் எந்த கலர் வேணுமோ எடுத்துக்கலாம்.
இப்போ சென்னையில் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணிடுவீங்களா சார்?
ஆமாம், சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தான் sir.
Free delivery கொடுத்துருவீங்க.
Completely full delivery free delivery தான். வெளியூராக இருந்ததுனாக்கா ஒன்று அவங்க வச்சு எடுத்துகிட்டு போகலாம்.
சரி, ஓகே ஓகே
இல்லை நம்ம ஆன் பண்ணால் அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் வாங்குவோம் சார்.
ஓகே. இப்போ நம்ம ரெக்லைனர் சோஃபாவில் வந்து இவ்வளோ கலெக்ஷன் பார்த்துட்டோம். வேறு எந்த மாதிரி சோஃபாலாம் வச்சுருக்கீங்க சார்?
ஆமாங்க சார். வேறு இந்த மாதிரி இப்போ ரெக்லைனர் வேண்டாம், எங்கள் நார்மல் சோஃபாஸ் கேட்குறாங்கனாக்கா இப்போ இந்த மாதிரி கார்னர் வேணால் கார்னர் மாதிரி கூட கொடுக்கலாம் சார்.
ஆ, ஓ, சூப்பராக இருக்குது சார் இந்த கார்னர் சோப்பு.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இதெல்லாம் 1 லட்சம்லாம் கிடையாது சார்.
அப்பா, ஓ, 1 லட்ச ரூபா இருக்குமா சார் இது?
நம்ம பாதி கூட கிடையாது சார் இதில்.
என்ன சொல்கிறீங்க, இவ்வளோ பெருசாக இருக்குங்க.
ஆமாம், இப்போ நம்ம ஃபுல் செட்டு சார், வித் டீப்பாயோட ரெண்டு மோடாவோட சேர்த்து டோட்டலாகவே 55 ரூபா தான் நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கோம்.
ஃபுல் செட்டா? ஆ, சரி,
இதுலேருந்து உங்கள் சேனல் மூலிமா பார்த்து வரவங்களுக்கு நம்ம இன்னும் ஒரு 8,000 ரூபாய் கம்மி பண்ணி தரோம் சார் அதில்.
அது சரி, இன்னும் கூட கம்மி பண்ணுறீங்களா?
ஆமாம் sir, எல்லாமே எல்லாம் தலைகாணி தான் தனியாக எடுத்துக்கலாம்.
Super sir, super sir. வேறு என்ன மாதிரி மாடல் சார் இருக்குது இது? ஓ, ரெண்டு தலைவாணி கூட கொடுக்குறீங்களா அது கூட?
ஆமாம், உள்ளே எல்லாமே இன்னர் ஸ்ப்ரிங்கு தான் சார் இது.
ஓகே,
மேலே ஏறி கூட காட்டுறோம் பாருங்கள், குவாலிட்டியில் அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும் சார்.
super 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 sir.
குழந்தைங்க மெரிக்குது, இதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
நம்ம சேனல் நேம் சொன்னால் 48,000 ரூபாய்க்கு தரீங்க.
ஆமாம் சார்.
சூப்பர் சார். வேறு சார், இது என்ன சார் செம்ம கலராக இருக்குது?
இதெல்லாம் இப்போது எல்லாம் நியூவாக வந்திருக்கு சார் இந்த கலெக்ஷனு.
வா, குட் லுக்கிங்க, வேறு லெவலில் இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் 1.25 லட்ச ரூபா சார். இதெல்லாம் 1.25 லட்ச ரூபா ஃபுல் செட்டு.
1.25 லட்ச ரூபா. ஆ,
ஆனால் நம்ம கடையில் அந்த ரேட்டு கிடையாது.
சரி.
வெளி மார்க்கெட் ரேட்டு அந்த ரேட்டு.
ஆ
நம்ம கடையில் 90,000 ரூபா.
ஆ,
உங்கள் சேனல் மூலியமாக வந்தாக்கா 80,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார் அது.
சேனல் நேம் சொன்னால் தான் 80,000, இல்லாட்டி 90,000 தான்.
ஆமாம், பிரைன் மாஸ்க்கு சொல்லிட்டு வரணும் சார்.
ஓகே, இல்லை 90,000 தான்.
வந்தால் 80 ரூபாய்க்கு தருவோம் சார். ஆமாம் சார்.
சரி, ஓகே. வேறு என்ன இருக்குது? அப்படியே உள்ளே போங்க.
இப்போ அதுலேயே இந்த மாடல் இருக்குது சார். இதிலே வித் டீப்பாயோட கேட்டிங்கனாலும் இதுவும் 75,000 வித் டீப்பாயோட பண்ணி தரலாம் சார். இது எல்லாமே எல்லாம் மார்க்கெட் ப்ரைஸில் 1.25 லட்ச ரூபா சார் இதெல்லாம்.
ஓகே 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 சார். இதெல்லாம் என்ன சார் பிரம்மாண்டமான சோஃபா இருக்குது சார்?
இது வந்துட்டு லெதர் சார், பியூர் லெதரில் கேட்பாங்க நிறைய பேர்.
Pure leather. Okay, luxury.
Luxury. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5.5 லட்ச ரூபா சார் மார்க்கெட் ப்ரைஸஸ்லாம்.
Okay okay okay. எல்லாம் மோட்டரைஸ்டு ரெக்லைனர் எல்லாம்.
எங்கே வேணாலும் விசாரிச்சுட்டு வரட்டும். ஆமாம், motorised recliner, வயர்லெஸ் சார்ஜர் இருக்குது, ப்ளஸ் கப் ஹோல்டர் இருக்கும், உள்ள கப் ஹோல்டர் இருக்கும், எல்லாம் சேர்த்து.
okay, wireless charger கூட வந்துடுதுல்ல? ஓகே, சரி. ஸோ இந்த மாதிரியான சோஃபாவும் இருக்குது. உள்ளே போனோம்னா அப்படின்னு சார் கட்டில்லாம் இருக்குது.
ஆமாம் சார். இந்த மாதிரி லான்ச்சரோடையும் இருக்குது சார்.
லான்ச்சர் இது என்ன ரேட் வருது சார்?
லான்ச்சரோடு இருக்குது. இல்லை 3+2 வேணாலும் 3+2 தரலாம். இப்போ சிங்கிள் வேணாலும் சிங்கிள் தரலாம்.
ஓ, இந்த மாதிரி இருக்குல்ல?
எப்படி சிங்கிளாகவும் தனியாக வாங்கிக்கலாம் சார்.
ஓ, சிங்கிளாக கூட வாங்கிக்கலாம். இதெல்லாம் மோட்டர் ரெக்லைனரா?
ஆ, வித் மோட்டரைஸ் ரெக்லைனர் தான் சார் அதெல்லாம்.
சரி, ஓகே சார். இது நான் கட்டில்லாம் வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார்.
கட்டில் என்ன ரேட்லாம் தொடங்கு சார்?
கட்டிலாம் நம்ம ஆரம்ப விலை பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸு சார்.
5,000 ரூபா.
ஆமாம் சார்.
5,000 ரூபாய்க்கு என்னது டபுள் காட்டா?
15,000 ரூபாய்க்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 20,000 கம்மி யாரும் தர மாட்டாங்க.
டபுள் கட்டில்.
டபுள் கட்டில் 15,000 ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸு.
ஓகே ஓகே,
டீ கூட்டு கட்டிலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாமே 28,000 ரூபாய்க்கு தான் தரோம் சார்.
சரி
இதெல்லாம் 35,000 40,000 கம்மி யாருமே தர மாட்டாங்க.
சரி.
நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் எல்லாமே நிலம்பூர் தீக்கு சார் எல்லாமே. அந்த டிசைன் எல்லாம் நம்ம பார்த்து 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 பண்ணுறோம் சார்.
நீலாம்பூர் தேக்கு. மினிமம் ரேட்டு என்ன ரேட்டு சார் வருது? மினிமம் 25,000மா?
மினிமம் இது 28,000 ரூபா வரும் சார். கிங் சைஸ் 28,000 ரூபா வரும்.
சரி, குயின்னு 27,000 ரூபா வருது.
குயின்னா 27,000 ரூபா வரும் சார். ஆமாம் சார்.
சரி, ஓகே. இந்த மாதிரி கட்டில் மெத்தைகள்லாம் விற்கிறீங்களா?
மெத்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆஃபர் இருக்குது சார்.
நம்ம ரிப்போஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம.
ஓகே.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே லக்ஸரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 38,000 ரூபா வருது சார்.
ஓகே ஓகே
நம்ம 38,000 ரூபா கிடையாது, 25% டிஸ்கவுண்ட்டு சார்.
25% டிஸ்கவுண்டோட ரிப்போஸ் மேட்ரஸ் வந்து தரீங்க.
ஆமாம், ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 15% கொடுப்பாங்க. நாங்கள் அதை விட 10% எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம்.
ஓகே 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 சார், எல்லாரும் ஆவலோட இந்த கட்டிலாம் எதிர்பார்க்குறாங்க. இந்த கட்டிலை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆமாம் சார், இது ஃபுல்லாக 100% தேக்கு சார்.
இது தேக்கா சார்? வா, என்ன சார் எந்த கடையிலும் இந்த மாதிரி கட்டில் பார்த்தது இல்லையா சார்?
இது பார்த்தீங்கன்னாக்கா இது மகாராஜா டவர் காட்டுன்னு பேர் சார் இது.
வா, அப்போ நான் தான் இதை First Night கட்டலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேனா?
ஆமாம், நீங்கள் தான் மாற்றி வச்சுருக்கீங்க, உங்களுடைய ஸ்டைலில் வச்சுருக்கீங்க நீங்கள்.
ஆ ஓகே ஓகே
எங்களுடைய ஸ்டைல் வந்துட்டு மகாராஜா கட்டில் சார் இது, டவர் கட்டில் இது.
வா, ஏன் மகாராஜா தான் தூங்கணுமா சார்?
ஆமாம் சார், யார் வேணால் தூங்கலாம்.
யார் வேணால் தூங்கலாம் சார்.
அந்த காலத்தில் மகாராஜா தூங்குனது, இப்போ யார் வேணால் தூங்கலாம் சார், அந்த அளவுக்கு இருக்குது.
ஆ ஓகே. எவ்வளோ சார் இந்த ரேட்டு என்ன சார்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 90,000 ரூபாய் சார் இது.
90,000 full set.
90,000 Full set.
பா, கிங்கா சார் இது?
அது நம்ம வித்தவுட் மேட்ரஸ் சார்.
கிங் சைஸா?
ஆ, king size sir.
Okay, தேக்கா இது?
ஆ, தேக்கு சார், 100% தேக்கு. எல்லாம் நிலம்பூர் தேக்கு தான்.
ஓகே. ஆ
நம்ம 70,000 இப்போ கொடுக்குறோம் சார். உங்கள் சேனல் மூலியமாக வந்தால் இன்னும் 5,000 ரூபாய் கம்பெனி 65,000 ரூபாய்க்கு தரோம் சார்.
ஓகே, 65,000 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க இந்த கிங் சைஸ் கட்டில்.
கிங் சைஸ். ஆமாம் சார்.
மெத்த இடம் தான், மெத்த தனியாக மெத்த தனியாக வாங்கிக்கணும்.
மெத்த தனி சார், மெத்த தனி. மெத்த என்ன மாதிரி?
65,000 ரூபாய்க்கு இந்த மகாராஜா கட்டில் வாங்கிடலாம்.
ஆமாங்க சார்,
சூப்பர் சார், வேறு லெவல் சார். நீங்கள் இவ்வளோ கம்மி பண்ணுறீங்க. மார்க்கெட்டில் வந்து 1 லட்ச ரூபா இந்த வந்து கட்டில் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் சார்.
சரி ரைட்டு. வேறு அப்படியே என்ன உள்ள ரூம் செட்லாம் இருக்குது சார்?
அப்படியே பெட்ரூம் செட்டு பாருங்கள் சார். இதெல்லாம் வந்துட்டு
பா, ஏ என்னையா பல பல பலன்னு வச்சுருக்கீங்க?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆமாம் சார், 2,40,000 ரூபா.
இல்லை 2 லட்ச ரூபா இருக்குமா அது ஃபுல் செட்டு? ஆ
2,40,000 கிடையாது, 2 லட்சம் கிடையாது சார்.
சரி,
1.5 லட்ச ரூபாய்க்கு வித்து மேட்ரஸோடு சேர்த்து தரோம் சார்.
1.5 லட்ச ரூபாய் ஃபுல் செட்டா?
ஃபுல் செட்டு. ஆமாம் சார்.
இதுலேருந்தா?
ஆமாம், ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏ என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாம் சார்,
எல்லாமே சேர்த்து எவ்வளோ? 1.5 லட்ச ரூபாயா?
1.5 லட்ச ரூபாய் சார்.
ஃபுல் செட்டு மேட்ரஸோட சேர்த்து.
மேட்ரஸ் மட்டுமே 40,000 ரூபா மேட்ரஸ் சார். இது லேட்டக்ஸ் மேட்ரஸு 40,000 மேட்ரஸு ஃபுல் செட்டு சார்.
வா, ஓகே ஓகே. 1.5 லட்ச ரூபாய்க்கு ஃபுல் செட்டு தரீங்க.
ஆமாம் சார்.
சூப்பர் சார். இதெல்லாம் இருக்குது. இது இல்லாமல் மேலே கூட ஐட்டங்கள் நிறைய வச்சுருக்கீங்க, அதே லைட்டாக பார்த்துருவோம் வாங்க.
ஆ, இருக்குது சார். ஆ சரிங்க.
சார் என்ன சார் இது? சோஃபாவா பெட்டா?
இது sofa plus cum bed sir. இது நார்மலாக உக்காந்தாக்கா சோஃபா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, எங்கே பெட்டே காணா? சரி
ஒரு ஆள் தாராளமாக உட்காந்துட்டு ரெக்ளைனர் மாதிரி காலை நீட்டிட்டு அழகாக டிவி பார்க்குறது கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
சரி, ஓகே.
ப்ளஸ் இதை அப்படி இழுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு
ஏ என்ன பெட்டாக மாறிடுமா?
அப்படியே பெட்டு மாதிரி ஆகிடும் சார் உங்களுக்கு.
ஏ இந்த பெட்டில் 4-5 பேர் படுக்கலாம் போல லைனா.
ஆமாம், தாராளமாக படுக்கலாம் சார். அது இல்லாத உள்ள ஒரு ஸ்டோரேஜும் கொடுத்துருக்கோம்.
சரி. ஏ ஸ்டோரேஜ் கூட இருக்கா?
கிட்டத்தட்ட ஒரு 20 பில்லோக்கு யூஸ் பண்ணிக்கலாம் சார் இதில்.
அது சரி, சூப்பரு. இதுக்குள்ளே தலைவாணி துப்பட்டி எல்லாத்தையும் உள்ளே வச்சுக்கலாம்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஓகே, இது எவ்வளோ சார் இது?
இதெல்லாம் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 55,000 ரூபா சார் இது.
ஆ
நம்மளுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 48,000 ரூபா.
சரி.
உங்கள் சேனல் மூலிமா வரவங்களுக்கு நாம் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 42,000 ரூபா சார்.
ஆ 42 ரூபாய்க்கு தரீங்க.
ஆமாம் சார்.
இது நீங்கள் விற்கிற ரேட் வந்து 48 ரூபா.
ஆமாங்க சார்.
சேனல் மூலியமாக வந்தால் 42 ரூபாய்க்கு தரீங்க.
ஆமாம் சார், Brain mask னு சொல்லி வரணும் சார்.
ஓகே, சூப்பர் சார், சூப்பர்.
வந்தாங்கன்னா நம்ம 42 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சுருக்கீங்க. இதெல்லாம் என்ன சார் ரோஜா பூலாம் உள்ளே கொட்டி வச்சுருக்கீங்க?
ஆமாம் சார். ஆமாம் சார், இதெல்லாம் வந்து 40,000 ரூபா சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 40,000 கொடுக்குறது கிடையாது, ஜஸ்ட் 32,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார் இது.
ஆ 32,000 கொடுக்குறீங்க. பா, சூப்பராக இருக்கே.
ஆமாம், 5க்கு 3 சைஸு சார் இதெல்லாம். சேர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயிட் இருக்கும் சார், தூக்க முடியாத சேர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. எல்லாம் எஜிப்த் மாடல் மாதிரிலாம் வச்சுருக்கீங்க எல்லாம்.
ஆமாம் சார், இதிலே கிட்டத்தட்ட 10 டிசைன் இருக்குது சார் இதில்.
செம்மையாக இருக்குது. ஓகே.
நம்ம இப்போ செலக்டிவான டிசைன்ஸ் மட்டும் இங்கே வச்சுருக்கோம் இங்கே.
பா, செம்மையாக கலெக்ஷன் வச்சுருக்கீங்களா சார்?
ஆமாங்க சார்.
இதெல்லாம் வந்து கேரளா டீ கூட்டா சார்?
எல்லாம் நிலம்பூர் தேக்கு சார். ஃபுல்லாகவே நிலம்பூர் தேக்கு தான் சார் இது.
ஓகே. இதெல்லாம் என்ன ரேட் வருது சார்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மூணு மாடல் பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய் சார் இது. நம்ம உங்கள் சேனல் மூலியமாக வரவங்களுக்கு 38,000 ரூபாய்க்கு தரேன் சார் இதெல்லாம்.
38,000 ரூபாய்க்கு தரீங்க.
யாராலும் மார்க்கெட்டில் எங்கே வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், எங்கேயுமே அந்த ரேட்டுக்கெல்லாம் தர முடியாது.
சார் இது ரொம்ப லக்ஸரியாக தெரியுது. இது எவ்வளோ சார்?
இது மகாராஜா சோஃபா மாதிரி இருக்கும் சார் இது பார்க்குறதுக்கு.
சரி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 70,000 ரூபா. நம்ம இப்போ வந்து ஆஃபரில் உங்கள் சேனல் மூலியமாக வரவங்களுக்கு 60,000 ரூபாய்க்கு பண்ணி தரோம் சார்.
60,000 ரூபாய்க்கு தரீங்க.
ஆமாங்க சார்.
உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது சார்.
ஆமாங்க சார்.
இதெல்லாம் என்ன சார் டைனிங் டேபிள்லாம் புதுசாக இருக்குது.
இதெல்லாம் இம்போர்ட்டட், எல்லாம் நியூ அரைவல் சார் இதெல்லாம்.
ஏ பல பலன்னு இருக்குது.
அதிலே ரவுண்டு.
அது என்ன சார் சுத்துமா சார்?
ஆமாம் சார்.
ஐவா, குழம்பு வேணா குழம்பு வரும், சோறு வேணா சோறு வரும்.
அப்படியே பார்த்தீங்கன்னா
வேறு லெவல்லையா?
எப்படி தான் எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
இதெல்லாம் 77,000 ரூபா சார் இதெல்லாம். 77.
77.
ஆமாம், உங்கள் சேனல் மூலியமாக வந்தாலும் 10,000 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துறேன் சார். ஃப்ளாட்டாக 67,000 ரூபாய் கொடுக்குறேன் சார் இது.
இப்போ எவ்வளோக்கு தரீங்க? 67,000 தரீங்களா?
ஆமாம் sir.
Super sir. Okay sir. இது ஃபுல்லாக எல்லாம் டேபிள் தான்ல?
எல்லாம் இதெல்லாம் ஃபுல்லாக டைனிங் டேபிள் தான் சார் இது.
நிறைய மாடல் வச்சுருக்கீங்க.
நிறைய மாடல்ஸ் எல்லாம் வுட்லேயே இருக்குது.
ஓகே. இதெல்லாம் என்ன சார்?
வுட்டில் வேணாலும் இதெல்லாம் புக் ஷெல்ஃபு சார். இதெல்லாம் புக் ஷெல்ஃபு, திவானு, வார்ட்ரோபு, உடன் வார்ட்ரோபு இருக்குது.
ஓகே. எல்லாமே இருக்குது உங்கள் கடையில்.
ஆமாம் சார். ஆஃபீஸ் டேபிள் இல்லை, இது எல்லாமே எதுவும் இல்லைன்றதே இல்லை சார்.
எதுவுமே இல்லைன்னு இல்லை,
வீட்டுக்கு தேவையானது இருக்குது, ஆஃபீஸ் தேவையானது எல்லாமே இருக்குது சார் நம்மக்கிட்ட.
எல்லாமே இருக்குது.
ஆமாங்க சார்.
நீங்கள் வந்தால் மட்டும் போதும்.
ஆமாம், வந்தால் போகிறோம் சார்.
ஆமாம், ரிச் வுட்டுக்கு வந்தீங்கன்னா விலை உயர்ந்த பொருட்களை விலை கம்மியில் வந்து வாங்கிட்டு போகலாம். அதுவும் இல்லாமல் தரமான பொருளாக உங்கள்கிட்ட கிடைக்கிது. அப்படி தானே?
நிச்சயமாக சார், நிச்சயமாக சார். ஆமாம் சார்.
ஓகே சார். இதெல்லாம் என்ன ரேட்டு சார்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே கம்ப்ளீட்டாக வெளியே எல்லாம் நம்ம என்ன ரேட் விற்கிறாங்கன்றது தெரியாது சார்.
ஓகே
நம்மளுடைய ரேட் எல்லாமே ரீசனபுளாக இருக்கும் சார்.
ஓகே.
எல்லாமே நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சரிங்கு எல்லாம் கேரளாவில் மரம் எடுத்து நம்மளே ஓன் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறோம் சார்.
சரி.
எல்லாமே 55,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். ஆமாம், உங்கள் சேனல் மூலிமா வரவங்களுக்கு நம்ம 46,000 ரூபாய்க்கு தரோம் சார்.
55,000 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. 46,000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
9,000 ரூபா உங்களுக்கு கம்மியாகும் சார். இந்த மாடலுக்கு அந்த மாடலுக்கு அந்த மூணு மாடல் இருக்குது சார் அதில்.
சரி சார். Okay sir. Okay.
ஆமாம் சார்.
உங்களோட கடை இருக்கிற கரெக்டான லொக்கேஷன் சொல்லுங்கள் சார்.
இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அரும்பாக்கம் பாஞ்சாலி அம்மன் கோயில் பக்கத்துலேயே இருக்குது சார்.
ஓகே
நீங்கள் ராயல் என்ஃபீல்டு ஷோரூம் போட்டிங்கன்னா கூட போகலாம். அரும்பாக்கம் ராயல் என்ஃபீல்டு ஷோரூம் போட்டிங்கன்னா நம்ம ஆப்போசிட்லேயே இருக்குது சார். எக்ஸாக்ட் ஆப்போசிட்லேயே இருக்குது.
ஓகே. நம்ம பேரை சொல்லி வர கஸ்டமரை வந்து ஏமாத்திடாதீங்க. நல்ல ரேட்டு கொடுங்க. உங்களுக்கு சொன்னபடி கொடுத்துருங்க. அப்புறம் சென்னை ஃபுல்லாக இருந்தாங்கன்னா சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருங்க.
கண்டிப்பாக சார். ஆமாம் சார்.
ஓகேங்களா?
வெளி ஊராக இருந்தாலும் நாங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி நாங்கள் கொடுப்போம் சார்.
ஓகே.
அதுக்குண்டான சார்ஜஸ் கொடுக்கணும் சார். அவ்வளோதான். மினிமம் சார்ஜஸ் தான் வரும் சார்.
அவ்வளோதான்.
ஒன்றும் அதிகமாக கேட்க மாட்டாங்க.
ஓகே.
மினிமம் சார்ஜஸ் நம்ம அதுக்கு தகுந்த கான்டாக்ட்ஸ் இருக்கா சார் நம்மக்கிட்ட.
சரி. Okay sir. Thank you sir.
Thank you sir. Thank you sir.
சொன்னபடி கொடுத்துங்க. Okay, welcome.
Thank you sir.
Thank you.
நன்றி சார். நன்றி sir.
Bye.
Bye sir. Bye sir.